மருத்துவர் ராமதாஸ் இன்னைக்கு டாக்டர் நம்ம பேசுறோம். அவங்க அப்பா ஏதாவது டாக்டரா இருந்தாரா அப்படின்னா வரலாறு கிடையாது, வரலாறு கிடையாது. இந்த வரலாற்றை உருவாக்கி கொடுத்தவர் பாபா அம்பேத்கர்னு அவருக்கு தெரியும். அதனால்தான் இன்னைக்கு வந்து அவர் 100 சிலையை தமிழ்நாடு முழுக்க சிலையை வச்சார். ஆனா அப்படியாப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியா இருக்கக்கூடிய ராமதாஸ் சமூக நீதி பேசுற அவரை ஒரு இன்னைக்கு ஒரு வன்னியர் சங்கமா ஒரு வட்டத்துல சுருக்கியாச்சு. இன்னைக்கு பாக்குற ஷெட்யூல் காஸ்ட் மக்களுக்கு எதிரான ஒரு யாரான்னா டாக்டர் ராமதாஸ்ன்ற மாதிரி ஒரு மனநிலை உருவாக்கி வச்சாச்சு. இன்னைக்கு ஷெட்யூல் காஸ்ட் மக்களுக்கு எதிரான ஒரு யாரு அப்படின்னா வன்னியர் மக்கள் தான் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலை உருவாக்கியாச்சு. இன்னைக்கு பார்க்கிறோம், அந்த சூழ்ச்சி தந்திரத்தை பார்க்கிறோம். ஆரிய மாடல், ஆரிய மாடல், ஆரிய மாடல், அந்த சூழ்ச்சி தந்திரத்தை பார்க்கிறோம். இன்னைக்கு கும்மிடிப்பூண்டி தொகுதியிலேருந்து, இந்த திருவள்ளூர் மாவட்டத்திலேருந்து, சென்னை மாவட்டத்திலேருந்து இன்னைக்கு திருச்சி மாவட்டம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா திக் பாப்புலேஷன் இருக்கக்கூடிய மக்கள் யாருன்னா வன்னியர் மக்களும் ஷெட்யூல் காஸ்ட் மக்களும் தான் இருக்கிறாங்க. ஒரு ஒரு சட்டமன்றத்தில் 36